தாயுமானவர் ஜோதிடம். 17.09.2024 இன்றைய ராசி பலன் ஜோதிட தகவல். மேசராசி போட்டி, ரிஷபராசி நன்மை, மிதுன ராசி உதவி, கடகராசி நலம், சிம்ம ராசி ஆரோக்கியம், கன்னி ராசி ஊக்கம், துலாம் ராசி பிரீத்தி, விருச்சிக ராசி சுபம், தனுசு ராசி முயற்சி, மகர ராசி கோபம், கும்பராசி சுகம், மீன ராசி தனம். இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக திதிகள், ஒவ்வொரு திதிகளுக்கும் அந்தந்த கிரக ஸ்தலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. பிரதமை திதிக்கு திருக்காட்டுப்பள்ளி, துவிதியை திதி காளகஸ்தி சிவன், திருதியை திருவண்ணாமலை சிவன், சதுர்த்தி கஞ்சனூர் சிவன், பஞ்சமி ஆலங்குடி குரு பகவான், சஷ்டி வைத்தீஸ்வரன் கோயில், சப்தமி திருக்கானூர்பட்டி சிவன், அஷ்டமி ஸ்ரீரங்கம் ரங்கநாதன், நவமி ஸ்ரீ வாஞ்சியம் சிவன், தசமி தென்குடித்திட்டை சிவன், ஏகாதசி திருநள்ளாறு, துவாதசி திருவெள்ளியன்குடி, திரியோதசி திருமகாபடி, சதுர்த்தசி கங்கை கொண்ட சோழபுரம், அமாவாசை ராமேஸ்வரம். இந்த திதிகளில் பிறந்தவர்கள் இந்த திதி தேவதைகளை வழிபாடு செய்ய அவர்களுக்கு கஷ்டங்கள் தீர்வு, அவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. நன்றி.